ஏற்கனவே சனீஸ்வரர் தமயந்தியின் சுயம்வரத்துக்கு வந்தபோது தாமதமாக வந்ததால் அதில் கலந்து கொள்ள இயலாமல் போயிற்று. மேலும் தமயந்தி தேவர்களை புறக்கணித்து நளனுக்கு மாலையிட்டு விட்டதால் அவரது ஆத்திரம் அதிகரித்தது. தேவர்களை விட உயர்ந்தவன் ஒரு மானிடனா என்று அவருக்கு பெரும் கோபம். இதனால் நளன் மீது வெறுப்பு அதிகரித்து அவனை ஒரு வழி செய்ய நேரம் பார்த்துக் காத்திருந்தார். நளதமயந்தி பன்னிரண்டு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்தனர். தங்கள் தேசத்து மக்களை கண்ணும் கருத்துமாய் பாதுகாத்தனர். மக்களும் மன்னன் சொல் கேட்டு நடந்து கொண்டனர். மன்னனும் மக்களும் கருத்தொருமித்து வாழும் நாட்டில் பிரச்சனையை உண்டு பண்ண சனீஸ்வரரால் இயலாது. அவரும் பன்னிரண்டு ஆண்டுகள் பொறுத்துப் பார்த்து நளன் எங்காவது இணரமாட்டானா என்று கண்ணில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கொண்டு காத்திருந்தார். உஹூம், முடியவே முடியவில்லை. ஆனால் மனிதன் என்பவன் ஒரு பலவீனன் ஆயிற்றே. நளனுக்கு அன்றைய காலை பொழுது மோசமாக விடிந்தது. அந்தப் பொழுது சனீஸ்வரருக்கு இனிய பொழுதாகிவிட்டது. அன்று காலை நளமகாராஜன் தன் பூஜையறைக்கு கிளம்பினான். பூஜையறைக்குள் நுழையும் முன்பு கால்களை நன்றாக அலம்ப வேண்டும். பலர் இப்போது அதைச் செய்வதே இல்லை. இப்போது கோயிலுக்கு போகிறவர்கள் கூட அதைச் செய்வது இல்லை. திருப்பதி போன்ற ஒன்றிரண்டு கோயில்களில் உள்ளே நுழையும் போதே நம் குதிகாலளவு தண்ணீர் படும்படி ஓடவிட்டிருக்கிறார்கள். மற்ற இடங்களில் தெப்பக்குளத்தில் போய் கால் கழுவக்கூட வழியின்றி வற்றிப் போய்விட்டது. இதனால் சனீஸ்வரன் அநேகர் வீடுகளில் நிரந்தர வாசம் செய்து வருகிறார். ஆம், கடவுள் தந்த நீர்நிலைகளை அழித்ததால் சனீஸ்வரனின் பிடிக்குள் நம்மை நிரந்தரமாக சிக்கச் செய்துவிட்டார். நளனுக்கும் தண்ணீரால் தான் கண்டம் வந்தது. அவன் கால்களை கழுவினான். ஆனால் சரியாக கழுவவில்லை. சிலர் காலின் முன்பகுதியில் மட்டும் தண்ணீர் ஊற்றிவிட்டு செல்வார்கள். இது தவறான நடைமுறை. கால் கழுவும் போது குதிகால் நனையுமளவு கழுவ வேண்டும். நளனும் இதே தவறைச் செய்தான். ஏதோ நினைவில் முன்கால்களை கழுவியவன் குதிகாலை கழுவவில்லை. இந்த சிறு தவறை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட சனீஸ்வரர் நளனின் கால் வழியாக அவரது உடலில் புகுந்து பிடித்துக் கொண்டார். சனி என்றால் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யார் ஒருவன் கடமை தவறுகிறானோ அவனை மட்டுமே அவர் பிடிப்பார். சின்னத்தவரை கூட அவர் சகித்துக் கொள்ள மாட்டார். அந்த வகையில் பன்னிரண்டு வருடம் காத்திருந்து நளனை பிடித்தார் சனீஸ்வர பகவான். ஒருவன் அன்றாடம் நாராயணா, சிவாய நம, சரவணபவ என்று தன் இஷ்ட தெய்வத்தின் பெயரை ஜபித்து வந்தால் அவனை துன்பங்கள் அணுகாது என்பது ஐதீகம். ஆனால் என்றாவது ஒருநாள் மறந்து போனால் சனீஸ்வரர் அந்த நாளை தனக்கு இனிய நாளாக்கிக் கொள்வார். அந்த நபரை போய் பிடித்துக் கொள்வார். ஒரு சிலர் நாத்திகம் பேசுகிறார்களே, உலகத்திலேயே பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்களே, துன்பம் என்பதே அவர்களுக்கு இல்லையா என்று கேட்கலாம். நாத்திகவாதிதான் எந்நேரமும் இறைவனின் நினைப்பில் இருக்கிறான். சிவன் இல்லை, நாராயணன் இல்லை, முருகன் இல்லை, பிள்ளையார் இல்லை என்று அநேகமாக தினமும் எல்லா கடவுள்களின் பெயரையும் பலமுறை உச்சரித்து விடுகிறான். இல்லை என்று சொல்பவனும் தன் பெயரை உச்சரித்ததால் பலனைக் கொடுத்து விடுவார் பகவான். அதனால்தானோ என்னவோ நாத்திகர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதில்லை போலும். சனீஸ்வரர் ஒருவனை அண்டிவிட்டால் போதும். கணவன் மனைவியை பிரிப்பார், சகோதரர்களை பிரிப்பார், இப்படி பலவகை பிரிவினைகளை உருவாக்குவார். நளதமயந்தி அவர்களாக பிரிய மாட்டார்கள் என்று. ஏனெனில் ஒருவர் மேல் ஒருவர் அவர்கள் மிகுந்த அன்பு கொண்டிருந்தனர். நளன் பிரிந்தால் தமயந்தி இறந்து போவாள். தமயந்தி பிரிந்தால் நளனின் உடலில் உயிர் இருக்காது. இதனால்தான் ஏழரைச் சனி காலத்தில் உயிர் போகாது என்பார்கள். உயிரே போகுமளவு துன்பம் வருமே தவிர உயிரை அவர் அந்த சமயத்தில் பறிப்பதில்லை. தம்பதியரை பிரிக்க முடியாது என்பதால் நளனுடைய அண்ணன் புட்கரன் என்பவன் மூலமாக துன்பம் கொடுக்க திட்டம் வகுத்தார் சனீஸ்வரர். இதற்காக அவரது நட்பையும் நாடி பெற்றார். புட்கரன் நெய்தல் நாட்டின் அரசனாக இருந்தான். அவனுக்கு ஆசை காட்டினார் சனீஸ்வரர். புட்கரா, நீ உன்னாடு மட்டும் உனக்குப் போதுமென நினைக்கிறாய். உன்னிடம் அக்கறை கொண்ட நானோ செல்வச் செழிப்பு மிக்க நிடத நாடும் உன்னிடம் இருந்தால் நல்லது என்று அந்த நாட்டின் வளம் அனைத்தையும் எண்ணிப்பார். உன் நாட்டில் ஏற்கனவே உள்ள வளத்தையும் கணக்கிட்டுக்கொள். இரண்டையும் சேர்த்துக் கூட்டு. ஆஹா, பொருள் வளத்தில் உன்னை மிஞ்சும் மன்னர்கள் யாரும் உலகில் இருக்க மாட்டார்கள். எனவே நிடத நாட்டை உன்னுடன் சேர்த்துக் கொள்ளேன் என்றார். புட்கரன் சிரித்தார். சனீஸ்வரரே, நிடத நாட்டைக் கைப்பற்றுவதென்பது அவ்வளவு சுலபமா? என் சகோதரன் நளனின் படை வலிமை வாய்ந்தது. அவனை வெற்றி கொள்வது அத்தனை சுலபமல்ல. அவனிடம் வம்பிழுத்து இருப்பதையும் இழந்து விடக்கூடாதே என்றான் சற்று அச்சத்துடன். புட்கரா, அப்படியெல்லாம் நான் விடுவேனா? கத்தியின்றி இரத்தமின்றி அவனது தேசம் உனதாக ஒரு வழி சொல்கிறேன். சரியா என்ற சனீஸ்வரரிடம் அது என்ன என்று ஆவலுடன் கேட்டான் புட்கரன்.